rohit sharma Mumbai கூட ஐபிஎல்ல விளாடுறது இதுதான் கடைசி ஐபிஎல்லா அப்படிங்கிற மாதிரி இப்போ பயங்கரமா பரவிட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, rohit sharma இந்த மாசம் அதுவும் பதினேழாம் தேதி எல்எஸ்ஜி கூட விளாடுறாப்புல. ஸோ அதுதான் வந்து ரோஹித் மும்பைக்காக விளாடுற கடைசி மேட்ச். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் மெகா ஏலம் தான். ஸோ இப்போ பிளே ஆஃப் வாய்ப்பு கிடையவே கிடையாது. ஸோ பதினேழாம் தேதி தான் அவங்களுக்கு எல்எஸ்ஜி கூட ஒரு மேட்ச் இருக்கு. ஸோ அந்த மேட்ச் தான் மும்பைக்காக ரோஹித் விளையாடுற கடைசி மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. என்னடா இது, மும்பை இந்தியன்ஸ் கூட ஒரு சாதாரண ஒரு ரிலேஷன்ஷிப்ல இல்லை, பதினோரு வருஷம் மும்பை இந்தியன்ஸ்ல இருந்திருக்காப்புல. ஆரம்பத்துல டெக்கான் சார்ஜஸ் டீம்ல ஆரம்பிச்சு அப்படியே மும்பை இந்தியன்ஸ் வந்து அங்கேயே வந்து கொடிகட்டி பறந்தவர் தான் rohit sharma. நிறைய பேருக்கு rohit sharma பிடிக்கலாம், டோனியா ரோஹித் சர்மாவா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்னதான் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாலும் டோனிய மாதிரியே ரோஹித் சர்மாவும் ஒரு நல்ல மனசுள்ள ஒரு பிளேயர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ரோஹித் வந்து ஃபைனலுக்கு போயிட்டாரு அப்படின்னா கண்டிப்பா அவருக்கு தான் கப் அப்படின்னு சொல்ற அளவுக்கு rohit sharma அஞ்சு தடவை ஃபைனலுக்கு போன எல்லா தடவையுமே கப் வாங்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ரோஹித் சர்மாவுக்கு சாதனைகள் நிறைய இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற ரோஹித் சர்மாவை திடீர்னு வந்து நீங்க கேப்டன் கிடையாது, நீங்க பாண்டியாவுக்கு கீழே தான் விளையாட போறீங்க, பாண்டியா தான் கேப்டன், ஸோ அவர் கேப்டனா இருந்தாதான் குஜராத்ல இருந்து வருவாரு அப்படிங்கிற மாதிரி இந்த வருஷம் நிறைய கிளப்பி விட்டாங்க. ஸோ அதே மாதிரி தான் பாண்டியாவும் கேப்டனா வந்தாப்புல. இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோதான்ப்பா, rohit sharma வந்து இவருக்கு கீழே தான் விளையாடுறாரு, ரோஹித் சர்மாவை ரொம்ப அவமானப்படுத்துறாங்க, என்னப்பா ஃபீல்டிங்ல அலைய வைக்கிறாங்க, என்னது இது, rohit sharma எப்பவுமே பக்கத்துல சர்க்கிள்குள்ள தான் நிற்பாரு, அவரை போய் ஃபோர் லைன்ல விடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து சர்ச்சைகள் கிளம்பிட்டே இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது ரோஹித் ஃபேன்ஸ் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா ஹார்திக் பாண்டியாவை வெறுப்பேற்ற ஆரம்பிச்சாங்க, பூ பூன்னு கத்த ஆரம்பிச்சாங்க. ஸோ இப்போ rohit sharma அவ்வளோதான்ப்பா, இந்த பதினேழாம் தேதியோட கடைசி மேட்ச் விளையாட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்றாங்க. ஸோ பிளே ஆஃப் வாய்ப்பும் முடிஞ்சு போச்சு. ஸோ பதினேழாம் தேதி தான் கடைசி மேட்ச். அடுத்த வருஷம் மெகா ஏலம் வரப்போகுது. ஸோ அதுல சிஎஸ்கேவா இருக்கட்டும், பஞ்சாப் கிங்ஸா இருக்கட்டும், கேகேஆரா இருக்கட்டும், டெல்லி கேபிட்டல்ஸ் முதற்கொண்டு rohit sharma எங்க டீமுக்கு வரட்டும், நாங்க கேப்டனாக வச்சு அவரை விளையாட வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய சிஎஸ்கே ஃபேன்ஸ் கூட என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரோஹித்தை பார்க்க எங்களுக்கு பாவமா இருக்கு, எங்க டீம் வந்தா கூட ஓகே தான், அவர் சிஎஸ்கேவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ சிஎஸ்கேவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா கண்டிப்பா கிடையாதுங்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா டோனி அங்கே வந்து ஒரு சரியான கேப்டனை ஒருத்தனை உருவாக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கெய்க்வாட் அங்கே இருக்காப்ல. ஸோ டெல்லி கேபிட்டல்ஸும் அதே மாதிரி தான் ரிஷப் பண்ட் அங்கே வந்து அப்படியே ஒரு அஸ்திவாரம் போட்டு உட்கார்ந்துருக்காப்ல. ஸோ பஞ்சாப் கிங்ஸ் இதே மாதிரி ஏதாவது ஒரு டீம்ல கண்டிப்பா ரோஹித் சர்மாவை எடுத்துருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ பிரீத்தி ஜிந்தாலாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, என்னோட லைஃப்ல நான் இது வரைக்கும் சம்பாதிச்ச எல்லா காசையும் நான் ரோஹித் சர்மாவுக்காக இழக்கிறதுக்கு தயார். ஏன் அப்படின்னா அவர் எங்க டீம் கேப்டனா விளாண்டா பரவாயில்ல, அவர் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி ஜிந்தா சொல்லியிருக்காங்க. ஸோ ஒருவேளை பஞ்சாப் கிங்ஸ் எடுத்துருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ எல்லா டீமுமே வந்து ரோஹித்காக கண்டிப்பாக வந்து மெகா ஏலத்தில் போட்டி போடுவாங்க. ஆனால் மும்பை போட்டி போடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரில. ஸோ இவ்வளோ சர்ச்சை இருக்குது, ஹார்திக் பாண்டியா தான் கேப்டனாக எடுத்திருக்கோம். ஸோ மறுபடியும் வந்து ரோஹித் சர்மாவை எடுத்து மறுபடியும் அவமானப்பட விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மும்பை எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ பதினேழாம் தேதி தான் கண்டிப்பாக ரோஹித் சர்மாவோட கடைசி மேட்சாக இருக்கும். ஐபிஎல்ல மும்பை இந்தியன்ஸ் ஜெர்சி போட்டு விளாட்ற கடைசி மேட்சாக இருக்கட்டும். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்க நீங்கள் ரோஹித் ஃபேனாக இருந்தீங்க அப்படின்னா, அதுவும் மும்பை பிடிக்கும் அப்படின்னா அந்த டிஷர்ட்டையும் ரோஹித் சர்மாவையும் கடைசி ஐபிஎல்ல பார்க்கணும் அப்படின்னா பதினேழாம் தேதி கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் வந்து ரோஹித்தோட ஃபேனாக இருந்தீங்க அப்படின்னா ரோஹித்தை மும்பையில் மிஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you.